ஆதி வாழ்க்கையும் அறிவியலும் சார்ந்த 5 இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களில் யாரெல்லாம் கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கான பாயிண்ட் தான் இது. நம்ம வீட்டில் அம்மா அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, கன்னத்தில் கை வச்சு உட்காந்துட்டோம் அப்படின்னாலே உடனே கப்பலாக கவுந்துருச்சு, கன்னத்தில் கை வச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. இதற்கான விளக்கம், இதில் கண்ணோன்றது செவுரை குடஞ்சி திருடுதலுக்கு பயன்படுத்தின கருவிங்க. என்னதான் கஷ்டம் வந்தாலும் கன்னத்தில் கை வச்சிடாத, அந்த திருடுதல் தொழிலுக்கு தள்ளப்பற்றாதன்னு சொல்கிறது தாங்க இதோட விளக்கம். நம்மள பல பேருக்கு காகத்திற்கு உணவளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ற பழக்கம் இருக்குங்க. இந்த வழக்கம் உருவானது எப்படின்னா, மின்சாரம் இல்லாத அந்த காலகட்டத்தில் பூச்சிகளும் ஊர்வனமும் அதிகம் நிறைந்த வாழ்க்கை முறையில் மக்கள் டெய்லியும் சமைச்ச உணவை காகத்திற்கு படைச்சிட்டு காகம் உண்ணுதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ற வழக்கம் இருக்குங்க. காகத்திற்கு நச்சுக்களை கண்டறியும் திறன் உள்ளதுங்க. பண்டைய தமிழ் மக்கள் வாழ்க்கையில் சுபவிசேஷங்கள் எங்கே நடந்தாலும் சரிங்க, வீடாக இருந்தாலும் சரி, கோயிலாக இருந்தாலும் சரி, மாயிலை தோரணம் கட்டாயம் பார்க்க முடியுங்க. இந்த மாயிலை தோரணமும் அறிவியல் சார்ந்ததாக தாங்க இருக்குது. மாயிலை தோரணத்தோட சிறப்பம்சம் என்னன்னா, கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடுற தன்மை கொண்டதுங்க. அந்த காலகட்டத்தில் பூச்சிகள் நிறைந்த வாழ்க்கை முறையில் பூச்சியை விரட்டுறதுக்கு எலுமிச்சை பழமும் பச்சை மிளகாயும் கோர்த்து வாசற்படியில் கட்டி தொங்க விட்டுருப்பாங்கங்க. இது ஒரு சிறந்த பூச்சி விரட்டியாக பயன்படுத்தியிருக்காங்க. மாடுகளையும் குதிரைகளையும் வாகனமாக பயன்படுத்திட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் இரவு நேரங்கள் பயணிக்கும் போது பூனை குறுக்க போணுச்சு அப்படின்னா பூனை கண்ணு நிறத்தை பார்த்து மாடுகளும் குதிரைகளும் அலன்றும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வெயிட் பண்ணி போனாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. பூனை குறுக்கில் போச்சுன்னா அபசகனம் அச்சோச்சோ அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க வச்சு பொறுமையாக அனுப்பி விடுவாங்க நம்ம அம்மா. பட் நம்மளுக்கு அது தேவையில்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இன்ஃபர்மேஷன் நம்ம டெய்லி லைஃப்பில் தப்பாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்க சில விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாம்பு தெய்வமாக வழிபடுற நம்ம இந்தியாவில் பாம்பு பால் குடிக்கும்னு நினச்சிட்டு தாங்க நம்ம பாம்பு புத்துக்கு பால் ஊற்றிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை என்னன்னா, பாம்புக்கு இரட்டை பிளவு நாக்குங்க. ஸோ பாம்பால் பாலை குடிக்க முடியாது. பாலை டைஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு பாம்போட உடலமைப்பு இல்லைங்க. நம்மள பல பேர் தலையில் எண்ணெய் வச்சோம்னா தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளரும், தலைமுடி நல்லா நீளமாக வளரும்னு நினச்சிட்டு இருக்கோங்க. ஆனால் இது வரைக்கும் எண்ணெய் வச்சு தலைமுடி வளர்ந்ததா ரிசர்ச்னா சொல்லலைங்க. ஜஸ்ட் நம்ம கோகனட் ஆயில ஹேர் கண்டிஷனராக யூஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. பாடியோட ஹீட் டெம்பரேச்சர் குறையறதுக்காக நம்ம தலையோட உச்சந்தலையில எண்ணெய் வச்சுட்டு இருக்கோங்க. நம்ம அம்மாவும் நம்ம பாட்டியும் தேன் தலையில பட்டா வெள்ள முடி ஆயிரும்னு சொன்னதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உண்மையிலே தேன் தலையில பட்டா வெள்ள முடி ஆகாதுங்க. அப்ப இருந்த காலத்துல மக்கள் தேன் சாப்பிட்டுட்டு தலையில தடவி வந்தாங்க. ஸோ அவங்களுக்காக சொல்லப்பட்ட ஒரு இதுங்க. நம்ம ஊர் திருவிழாவில் காளைகளுக்கு சிவப்பு நிறத்தை காட்டி அதிக கோபமூட்டி அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு களம் இருக்கிற வழக்கம் இருக்குங்க. உண்மையிலேயே இந்த சிவப்பு நிறத்தை பார்த்தா காளைகளுக்கு கோபம் வருமான்னு கேட்டால் கிடையாதுங்க. காளைகளுக்கு சிவப்பு நிறமே கண்ணுக்கு புலப்படாது. நம்ம கிராமங்களில் மாடு கண்ணு போட்டுருச்சு அப்படின்னாலே முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தரவே மாட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே முதல் பால் தான் கண்ணுக்குட்டிக்கு தரணுங்க. ஏன்னா அதில் தான் புரதச்சத்து அதிகமாக இருக்கும், இம்யூனிட்டி பவர் ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
மருதாணி செடியிலேருந்து பறிச்ச இலை என் கையில் எப்படி செவந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி மருதாணி இலையோட பெனிஃபிட்ஸை பார்க்க போகிறோம். இந்த ஜென்ரேஷனில் மருதாணியை நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு பர்பஸுமே ரொம்ப ரொம்ப தப்பாக புரிஞ்சு வச்சிருக்கோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை ஒன்று, நம்ம மருதாணியை அழகுக்காக பயன்படுத்துவது. இன்னொன்று, யாரையாவது நினச்சிட்டு நம்ம மருதாணி வச்சோன்னா ரொம்ப டார்க்காக செவக்குன்ற ஒரு மூட நம்பிக்கை. இதில் இந்த ரெண்டுமே கிடையாதுங்க. அழகுக்காகவும் பயன்படுத்தலை, அன்போட அளவை அளக்கிறதுக்காகவும் இதை பயன்படுத்தலை. முன்னோர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட மருதாணி மருத்துவத்திற்காக மட்டும்தாங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் எல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லா நரம்புகளோட சந்திப்பு இருக்கிற உள்ளங்கையிலையும் உள்ளங்காலையும் மந்த்லி ஒன்ஸ் மருதாணி நல்லா அரைச்சி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த சம்மருக்கு பயங்கரமாக ஹீட்டு குறையுங்க. இது ஆஸ்துமா பேஷண்ட் வந்து அவாய்ட் பண்ணிடணும். தூக்கமின்மையால் அவதிப்படுறவங்க டேப்லெட்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு மருதாணி பூவை அரைச்சி வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா தூக்கம் நல்லா சரியாக வருங்க. இளநரை இருக்கவங்க மருதாணி இலை போட்டு காய்ச்சி ஃபில்டர் பண்ண எண்ணெயை டெய்லி தடவிட்டு வந்தீங்கன்னா இளநரை சரியாயிருங்க. சுகர் பேஷண்ட்ஸாக இருந்தாலும் சரிங்க, பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக இல்லாதவங்களும் சரி, மருதாணி நல்லா அரைச்சி கட்டை விரலில் தடவி வந்தீங்கன்னா உங்களுக்கு சீராக இருக்குங்க. பாதங்கால் வெடிப்பு, கால் ஓரங்களில் வெடிப்பு இருக்கவங்க மருதாணியும் மஞ்சளும் சேர்த்து அரைச்சி அதை பூசி வந்தீங்கன்னா அந்த வெடிப்பெல்லாம் சரியாயிருங்க. நகம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரவங்களும் monthly once or monthly twice நீங்கள் மருதாணி அரைச்சி நகத்தை சுற்றி வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நகை சம்மந்தப்பட்ட நோய்களும் வராது. பூஞ்சை, ஃபங்ஸ் இந்த மாதிரி எந்த பாக்டீரியாஸும் அட்டாக் ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.